அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு கணக்கு பதிவியல் மாணவர்களே, வணக்கம். இந்த அமர்வில் அலகு எட்டு நிதிநிலை அறிக்கை பகுப்பாய்வு, நிதிநிலை அறிக்கை பகுப்பாய்வு இந்த பாடத்தில் உள்ள கருத்தியல் வினாக்களை பார்க்க இருக்கிறோம். முதல்ல மிக குறுகிய வினாக்கள் ஒரு நான்கு வினாக்கள் கொடுத்துருக்காங்க, அதை பார்க்க இருக்கிறோம். நிதிநிலை அறிக்கைகள் யாவை? நிதிநிலை அறிக்கைகள் யாவை? ஒரு கணக்காண்டோட இறுதியில் வியாபாரத்தோட இயக்க முடிவுகள் மற்றும் நிதிநிலையை அறிந்து கொள்ள தயாரிக்கப்படும் அறிக்கைகளே நிதிநிலை அறிக்கைகள் ஆகும். வியாபார நிறுவனங்கள்னால தயாரிக்கப்படும் வருமான அறிக்கை மற்றும் இருப்புநிலை குறிப்பு ஆகியவை அடிப்படை நிதிநிலை அறிக்கைகள் ஆகும். வருமான அறிக்கையானது உற்பத்தி கணக்கு, வியாபார கணக்கு, லாப நட்ட கணக்கை உள்ளடக்கியது ஆகும். நிதிநிலை அறிக்கை பகுப்பாய்வு கருவிகளை பட்டியலிடவும். நிதிநிலை அறிக்கை பகுப்பாய்வு கருவிகளை பட்டியலிடவும். ஒப்பீட்டு அறிக்கை, பொது அளவு அறிக்கை, போக்கு பகுப்பாய்வு, நிதி ஓட்ட பகுப்பாய்வு, ரொக்க ஓட்ட பகுப்பாய்வு. நடைமுறை முதல் என்றால் என்ன? நிதி என்பது நடைமுறை முதலை குறிக்கும். நடைமுறை முதல் என்பது நடப்பு பொறுப்புகளை விட அதிகமாக உள்ள நடப்பு சொத்துக்களை குறிப்பதாகும். நடைமுறை முதல் ஈக்குவல் டு நடப்பு சொத்துக்கள் மைனஸ் நடப்பு பொறுப்புகள். அடுத்த வினா, போக்கு பகுப்பாய்வு எப்போது இதர பகுப்பாய்வு கருவிகளை விட ஏற்புடையதாகும்? போக்கு என்பது இயக்கத்தின் போக்கினை குறிப்பதாகும். போக்கு என்பது வளர்ந்து வரும் போக்காகவோ அல்லது குறைந்து செல்லும் அல்லது முறையற்ற போக்காகவோ இருக்கலாம். இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக உள்ள தகவல்களை பகுப்பாய்வு செய்ய ஏற்ற கருவி போக்கு பகுப்பாய்வு ஆகும். போக்கு பகுப்பாய்வு பல ஆண்டுகளுக்கான தகவல்களை பகுப்பாய்வு செய்ய ஏற்புடையதாகும். நன்றி மாணவர்களே.